ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சற்று முன் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. முக்கியமா மொத்த அறிவாலயமும் நடுங்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி, அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடூரத்திற்காக தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சற்று முன் அவருடைய ட்விட்டர் பகுதியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை கண்டித்தும் குற்றவாளி திமுகவை சேர்ந்தவன் என்பதால் முழு உண்மைகளையும் வெளிக்கொண்டு வராமல் மறைக்க திமுக அரசு முயற்சி செய்வதையும் கண்டித்து தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் மாநில தலைவர் திருமதி உமாபாரதி ராஜன் அவர்கள் தலைமையில் மதுரையிலிருந்து சென்னை வரை நீதி பேரணி நடைபெற உள்ளது. வரும் ஜனவரி 3ஆம் தேதி அன்று தொடங்கவிருக்கும் இந்த பேரணி சென்னையில் நிறைவு பெறும்போது மாண்புமிகு தமிழக ஆளுநர் அவர்களை சந்தித்து தமிழக பாஜக மகளிர் அணி சார்பில் தங்கள் கோரிக்கைகளை மனுவாக வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. முக்கியமாக மதுரையில் ஆரம்பிச்சு சென்னை வரைக்கும் இந்த பேரணி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இறுதியாக சென்னையில ஆளுநர் மாளிகையில இந்த பேரணி வந்து முடிவு பெறுது. அங்க வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை பாஜகவுடைய மகளிர் அணி சார்பில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கிய போராட்டத்தை, ஒரு நீதி பேரணியை நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அறிவிச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த நியூஸை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவர், அந்த பள்ளி, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நடந்த அந்த கொடூர குற்றத்தின் குற்றவாளியான ஞானசேகரனுக்கும் திமுகவில் உள்ள பல முக்கிய புள்ளிகளுக்கும் தொடர்பு இருக்கு. அவர் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் வேறு யாருக்கும் அனுப்பப்படுகிறது அப்படின்னும், அந்த சார் அவர் அந்த தொலைபேசியில பேசினா அந்த சார் யாரு அப்படின்னும் மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு முழுக்க நீங்க அதிமுக ஆரம்பிச்சு பாஜக எல்லாருமே அந்த சார் யாரு, அந்த சார் யாருன்னு தான் கேள்விகளாலும் இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா கட் அவுட் பேனர்னு அந்த சாரை கண்டுபிடிக்கிறீங்களா, சாரை கண்டுபிடிக்க சொன்னா பாட்டியை கண்டுபிடிச்சிட்டீங்க தனிப்படை அமைச்சு அப்படின்னு காவல்துறையுமே கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த போராட்டத்தை சும்மா விடக்கூடாது. முக்கியமா அந்த மாணவிக்கு நம்ம நீதி வாங்கி தரணும். இந்த மாணவி போல பல மாணவிகள் இவனால சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலுமே வந்து கொண்டிருக்கு. அது எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது போலீஸ் விசாரணையில தான் தெரிய வரும். ஆனா போலீஸ் விசாரணை வந்து நேர்மையாக நடக்கிறதா அப்படிங்கிறதும் ஒரு சந்தேகத்திற்கு இடமான ஒரு கேள்வியாக தான் இருக்கு. ஏன்னா இது திமுக ஆட்சி, பிடிபட்டவன் ஒரு திமுகவில் முக்கிய பொருளாளர், அவனை பிடிபட்ட அந்த குற்றவாளியோட வீட்டுக்கு பல அமைச்சர்கள் சாப்பிட போயிருக்காங்க அப்படிங்கிற போட்டோலாம் வந்துட்டு இருக்கு. பல திமுகவுடைய அரசு விழாக்கள்ல அந்த குற்றவாளி வந்து போஸ்ட் கொடுத்து நிற்கிறான், அமைச்சர் பக்கத்துல நிற்கிறான், கெத்தா நிற்கிறான், ஏதோ துணை அமைச்சர் மாதிரி நிற்கிறான். கண்டிப்பா இந்த கேஸ் வந்து காவல்துறை, தமிழக காவல்துறை வந்து எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணும், எந்த அளவுக்கு உண்மையான விசாரணை நடக்கும்னு நமக்கு தெரியாது. இந்த வழக்கை வந்து நம்ம வந்து சிபிசிஐடிக்கு இல்லை வேற எந்த ஒரு பிரிவுக்காக மாற்ற வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு ஆளுநர் தான் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.